Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள், மாத சிவராத்திரி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இலங்கை யாழ்ப்பாணம் கீரிமலை நகுலாம்பிகை சமேத நகுலேஸ்வர பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நகுலாம்பிகை சமேத நகுலேஸ்வர பெருமானுடைய அருளால் எல்லா விதமான சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் குபேர சம்பத்தும் கிடைக்கட்டும். முன்னோர் சம்பந்தப்பட்ட தோஷங்கள், பித்ரு தோஷங்கள் எல்லாம் நீங்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆவணி மாதம் 5ஆம் நாள். இன்று மதியம் 1:45 வரை திரையோதசி திதியும் அதன் பின்னர் சதுர்த்தசி திதி உள்ளது. இன்று அதிகாலை 2:06 வரை புனர்பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் பூச நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை 6:04 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ளது. இன்று கேட்டை மற்றும் மூல நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, பெருமை புகழ் கிடைக்கும் நாள். ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணுவீங்க, ஒரு அப்ரிசியேஷன் ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஒரு ஜாபாக இருக்கலாம், இல்லை வீட்லையா இருக்கலாம், இல்லை ஒரு பப்ளிக் பிளேஸ்லையா இருக்கலாம், ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அது கிடைக்கும். நண்பர்களால் நன்மை உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில நல்ல செய்திகள் வந்து சேரும். ப்ரொஃபஷனை பொறுத்தவரை டாக்டராக சர்ஜனாக இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அது மாதிரி ஃபிசியோதெரபிஸ்டாக நர்ஸாக பணிபுரிபவர்கள், அட்டெண்டராக இருப்பவர்கள், கேர்டேக்கராக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்கள், டயட்டீஷியனாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சகோதர வழியிலே இருந்த சில பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. புது முதலீடு விஷயத்தில், ஷேர் மார்க்கெட்டோ ட்ரேடிங்கோ எதாக இருந்தாலும் சரி, கிரிப்டோவாக கூட இருக்கலாம். மாணவர்கள், குறிப்பாக ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு நன்மையான நாள். பள்ளி மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். கலைஞர்களுக்கு உற்சாகமான நாள், நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. ஓம் வக்ரதுண்டாய நமக அப்படின்னு சொல்லி விநாயகரை பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. ரிஷப ராசி அன்பர்களே, சொன்னதை செய்யும் நாள். யார்ட்டையாவது ஏதாவது ப்ராமிஸ் பண்ணியிருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேஷனாக இருக்கலாம், ஆனால் எப்படியாவது அதை பண்ணிடுவீங்க. அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. Civil, mechanical, electrical, electronics, automobile சம்மந்தப்பட்ட துறையில் பணியாற்றுபவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரை மொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், ஆட்டோமொபைல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். யாராவது ஏதாவது உங்களை குறை சொல்லுவாங்க, சாயந்தரத்துக்கு மேலே திடீர்னு சுள்ளுன்னு கோபம் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மிதுன ராசி அன்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். ஏதாவது தேவையில்லாத செலவுகள் வந்து சேரும், அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எவ்வளோ வர வந்தாலும் செலவு கூட்டிகிட்டு போகுதே அப்படிங்கிற மாதிரி மனசில் கொஞ்சம் கவலைகள் இருக்கும். ஸோ நம்ம தான் ஆல்டர்னேட் பார்க்கணும். இன்னைக்குள்ள காலத்தில் வந்து புது புதுசாக ஒவ்வொரு வருஷம் செலவுகள் கூட்டிகிட்டு தான் இருக்குது, வேறு வழி இல்லை. ஸோ வரவுகளை கூட்டுறதுக்கு தான் நம்ம வழி பார்க்கணும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். தாயினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள், டிஃபன் சென்டர், பேக்கரி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. சமூகத்திலே நல்ல அந்தஸ்தில் உள்ள சிலருடைய நட்புகளால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதனால் உங்களுக்கு சில ஆதாயங்கள் இருக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. சக்கரத்தாழ்வாருக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கடகராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். ஏதோ ஒரு நல்ல ஒரு நியூஸ் வரும், மனசுக்கு தெம்பா இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. ஆஃபீஸ்லையா இருக்கலாம், பிஸ்னஸ்லையா இருக்கலாம், வீட்லையா இருக்கலாம், பர்சனல் லைஃப்பில் கூட இருக்கலாம். வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். சர்ஜரி இல்லைன்னா ஆப்ரேஷன் செய்து கொண்டவருடைய உடல்நிலையிலே முன்னேற்றம் ஏற்படும். புது இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
மாலை நேரத்தின் பின்னர் முடிந்தால் இரவு நேர பிரயாணத்தை பயணத்தை தவிர்ப்பது நல்லது. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சில பேருக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான நியூஸ் வந்து சேரும். மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், சோஷியல் மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், பிராண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீடை தடவி அப்படிங்கிற பதிகத்தை பாடுங்க. உங்களுக்கு இருக்கிற நவக்கிரக தோஷங்கள் பிரச்சனைகள் எல்லாம் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சிம்மம் ராசி அன்பர்களே, மன நிறைவை தரக்கூடிய நாள். மன நிறைவுங்கிறது வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அதாவது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது இருக்கணும் ஓரளவுக்காது. தேவைகள் கூட்டிகிட்டு போகலாம், ஆசைகள் கூட்டிகிட்டு போகலாம், அதுக்கு அளவே கிடையாது. ஆனால் பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது எல்லா விஷயத்துலையும் இருக்கணும். ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், பர்சனல் லைஃபாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். வேலை தேடும் மாணவர்கள் சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். கிடைக்கிற ஜாப்பை அக்செப்ட் பண்ணிக்கிறது தான் இன்றைக்கி புத்திசாலித்தனம். எனக்கு 30,000 ரூபாய்க்கு சம்பளம், ஃபஸ்ட் ஜாப் வேண்டாம், 50,000த்துலாம் வேணும் அப்படின்னா இன்றைக்கி உள்ள சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. மார்க்கெட் கண்டிஷன் உள்ளே போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்கெயின் பண்ணலாம், பெட்டர் ஜாபுக்கு போகலாம். அதுதான் புத்திசாலித்தனம். ஹெச்ஆராக இருப்பவர்கள், அட்மினாக இருப்பவர்கள், ஜாப் ரெக்ரூட்டராக இருப்பவர்கள், ஜாப் ஏஜென்சி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. காளி அம்மனுக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கன்னிராசி என்பர்களே, உற்சாகமான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க. அது முக்கியம் வாழ்க்கையில். எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை மீண்டு வரணும். அதே நினச்சிட்டு இருந்தால் வாழ்க்கை ஓடுமா? ஓடாது. மாணவர்கள், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், அதே மாதிரி மெரெயின் இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்ஸ், சிவில் இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் அனுகூலமான நாள். வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். மனம் தளர வேண்டாம். ஏதோ ரீசனால் வேலை போயிட்டுது, வேற வேலை தேடிட்டு இருக்கேன், கிடைக்கிற வேலை அக்செப்ட் பண்ணுங்க.
விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. யூஎஸ் மார்க்கெட் நமக்கு பிரச்சனையாக இருக்குது, பரவாயில்ல, எவ்வளோ வேறு கண்ட்ரிஸ் இருக்குது. ஒரு கதவை மூடினால் இன்னொரு கதவை ஆண்டவன் திறப்பார். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு, லட்சுமி கடாட்சம் தரும் வழிபாடு. மகாலட்சுமிக்கு நீங்கள் தாமரை பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. துலாம் ராசி என்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். நல்ல விஷயங்கள் சிலது நடக்கும், சந்தோஷமா இருப்பீங்க. காதலர்களுக்கிடையே இனிமையான நாள். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல செய்திகள் சிலருக்கு வந்து சேரும். அதுக்கான ட்ரீட்மெண்ட், IVF treatment சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் சில பேருக்கு வந்து சேரும். ஆனால் இதுக்கு உங்களுக்கு தசா தசா புத்தி நல்லா இருக்கணும். வீட்டிலே சில மாற்றங்கள், சேஞ்சஸ் பண்ணணும், மாடிஃபிகேஷன் பண்ணணும்னு நினைப்பீங்க. சொந்தமாக ஒரு இடம், நிலம், மனை, காணி, பூமி வாங்கணும்னு நினைப்பீங்க. அது சம்பந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸ் இருக்கும். இன்னும் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகனை கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு நினைங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. விருச்சிக ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணக்கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கடன் விஷயத்தில் கவனம் தேவை. கடனுக்காக கடன் வாங்குறது, வட்டிக்காக கடன் வாங்குறது தவிர்ப்பது நல்லது. செலவுகளை குறைச்சிக்குங்க. தேவையில்லாத செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்க. அத்தியாவசிய செலவுகளை மட்டும் பண்ணுங்க. மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நன்மையான நாள். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்தவர்கள், டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கு சில தேவையில்லாத செலவுகள் வந்து சேரும். வாகனங்களால் இல்லை ஒர்க் பண்ணுறவங்களால சில பிரச்சனைகள் வந்து சேரும். புது முதலீடுகளில் கவனம் தேவை. அதே மாதிரி பெண்கள் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. ஆண்கள் காதல் விஷயத்தில் அவசரம் வேண்டாம். கல்யாணம் விஷயத்தில் கவனம் தேவை. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு டிசப்பாயின்மெண்ட்டான நியூஸ் வரும். எல்லாருக்கும் கிடையாது. உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் அதை டிசைட் பண்ண முடியும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 4. உங்களுக்கு பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய வழிபாடு கால பைரவர் வழிபாடு. கால பைரவரை ஓம் பைரவாய நமக அப்படின்னு சொல்லி நினச்சி வழிபடுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால அமைதியாக இருக்கிறது நல்லது. யார்கிட்டையும் எந்த ஆர்குமெண்ட்டுக்கும் போகாதீங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்லையும் கவனமாக இருங்க. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். அதனால் ஃபைல் விஷயங்களில், டாக்குமெண்ட் விஷயங்களில் எல்லாத்துலேயுமே கவனமாக இருங்க. மாணவர்கள், குறிப்பாக லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமாக இருக்கும். கல்யாணம் விஷயத்தில், அதாவது வரன்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிடுங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே எதிர்பார்த்த லாபம் இருக்காது. நீங்கள் நல்ல பலனை பெறுவதில் உள்ள பிரச்சனையை குறைக்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற பட்டு வஸ்திரம் சாத்தி வழிபடுவது நல்ல பலனை தரும். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மகர ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது ஒரு பொருளை வீட்டில், ஆஃபீஸில், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வச்சுட்டு தேடி அலைவீங்க. இதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து சேரும். ஏன் கான்சன்ட்ரேஷனோட நீ இல்லை. படிப்புலையும் தான் சொல்கிறேன், மாணவர்கள் படிக்கிறது மண்டையில் ஏற மாட்டேங்குது அப்படின்னு அம்மா திட்டுவாங்க, அப்பா திட்டுவாங்க. ஆனால் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. வேலையில் கவனம் தேவை. யாரையும் நம்பி எதையும் பொறுப்பை ஒப்படைச்சிடாதீங்க. உங்கள் கண்ட்ரோலில் பிஸ்னஸை வச்சுக்கோங்க. அதே மாதிரி பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கவனம் தேவை. ஓவர் ஸ்பீடு வேண்டாம் டிரைவிங் பண்ணும் பொழுது. டிரைவராக இருப்பவர்கள் கவனமாக டிரைவிங் செய்ய வேண்டிய நாள். அதே மாதிரி வாகனங்களால் சில செலவுகள் வந்து சேரும். மாணவர்கள், இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் உங்களுக்கு வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கும்பராசி அன்பர்களே, பிரச்சனைகள் குறையும் நாள். வாழ்க்கையினாலே பிரச்சனை தான், அதில் என்னத்தை குறையிறது? நேற்று இருந்ததை விட இன்னைக்கு கொஞ்சம் குறையும். அதை சமாளிக்கிற திறமையும் வேணும். அந்த திறமையை உங்களுக்கு ஆண்டவன் ஏதோ ரூபத்தில் கொடுப்பார், கவலை வேண்டாம். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சி முன்னேற்றத்தை தரும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கோல்டு பிஸ்னஸ் செய்பவர்கள், நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், இமிட்டேஷன் ஜுவல்லரி பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேன்சி கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவி இடையே சில பிரச்சனைகள் வரும், விட்டு கொடுத்து போங்க. எல்லா விஷயத்துக்கும் நான் சொல்கிறது தான் அவ கேட்கணும், இல்லை நான் சொல்கிறது தான் அவர் கேட்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மரை நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
மீனராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்பு தான் வாழ்க்கையில முக்கியம். ஆனால் எங்கே அதை போடணுமோ அங்கே போட்டால் சக்சஸ் வரும். விவசாயிகளுக்கு லாபம். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே சில முன்னேற்றம் ஏற்படும். ஏழரை நடக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், பார் நடத்துபவர்கள், அதே மாதிரி கெமிக்கல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்கள் கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருங்க. அதிகாரிகளுடன் மோதல் போக்கு வேண்டாம். டிரான்ஸ்ஃபர் வந்ததா ஏற்றுட்டு போகிறது உங்களுக்கு நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி வழிபாடு. ஓம் கம் கணபதியே நம, ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. நல்லது நடக்கும், பிரச்சனைகள் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. நன்றி, வணக்கம்.